மனுஷனுக்கு போதை தேவை. நாட்டுல மக்களுக்கு நடக்கிற எல்லா கொடுமைகளுக்கும் இது வலி நிவாரணமா இருக்கும். வெள்ளைக்காரன் இத ஒரு அருமருந்தா தேவாமிர்தமா தயாரிச்சு எவ்வளோ நாளைக்கு உயிர் வாழ்றான். ஆனா நம்ம நாட்டுல பாவி இந்த அரசியல்வாதிக மண்ணுல கல்லுல அந்த திட்டம் இந்த திட்டம்னு எல்லாத்துலயும் அடிக்கிற கொள்ள பத்தாதுன்னு சாராய ஃபேக்டரிகளை வச்சு தயாரிக்கிற சரக்கு எல்லாமே அட்டு, ஒரே ஸ்பிரிட்டு. அடிச்சா கிட்னி, கணையம், பித்தப்பைய, மண்ணீரல், நுரையீரல் எல்லாமே அவுட்டு. அற்ப ஆயுசுல செத்து போயிடுறான். ஆனா இந்த சோமபானம் அதுல பாதாள ஈரேழு கந்தர்வ கன்னிகளும் காமதேவர்களோடு பருகிய ரசமார்ந்த பானம். இதுல அத்திப்பழம், ஆலம்பழம், முந்திரிப்பழம், காட்டு திராட்சை, கருப்பட்டி, கருநீல வேளம்பட்டை, கடுக்கா கொட்டை, மளவாழப்பழம், நாவல் கொட்டை, மொந்தம்பழம், நமச்சாரம் எல்லாம் கலந்து புளிஞ்சி நானே கொல்லப்புறத்துல ஊறல் போட்டு காய்ச்சி வடிச்சு எடுத்த பழரச சாராயம். இது அப்படியே அடிச்சா நரம்பு மண்டலம் எல்லாம் முறுக்கேறி அப்படியே கபாலம் வரைக்கும் பாயும். இந்தா பிடி, இதை நீ அடி, இந்தா இதையும் நீ குடி.
இதுக்கா இவ்வளோ பெரிய சீனு?
தொண்டை எரியும். ஆமா, உன்ட்ட ஒண்ணு கேட்கணும்னு இருந்தேன். இந்த ரெண்டு பெண் குட்டி எல்லாம் உன் காதலி யாரு?
அதுவா சார், இவங்க ரெண்டு பேருமே என்னை டீப்பாக லவ் பண்ணுறாங்க தான்.
ஆ,
இவங்கள யார் என்ன உண்மையாக லவ் பண்ணுறாங்களோ அவங்கள தான் கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணி வச்சிருக்கேன்.
ஓ, நல்ல கலாச்சாரம்.
சீ, நீ ரொம்ப மோசம்.
இல்ல, நான் ரொம்ப நல்லவன்.